Trichy Siva அவர்கள் பேசின ஒரு விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருந்து, காமராஜ் அவர்கள் வந்து ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார்.
அதில் அதை சொன்னதில் என்ன தப்புங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஒரு அரசாங்க விருந்தினர் மாளிகை எல்லாமே ஏசியாக தான் இருந்தது. ஆனால் காலில் ரத்த காயம் பட்டுச்சுன்னா காலையே எடுக்க வந்துட வேண்டியதுன்ற மாதிரி அவரை பயமுறுத்திட்டாங்க. காலு கையெல்லாம் போய் விழுந்தா நம்ம என்ன ஆகுறதுங்கிற அந்த பயம்தான் அவருக்கு இருந்தது. மருத்துவர்கள் கொடுத்த அட்வைஸ் தான், நீங்கள் ராத்திரி படுத்து தூங்கும்போது ஏசி போட்டுக்கிட்டு தான் தூங்கணுன்ட்டு.
எளிமையான வாழ்க்கையை தானே சார் வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஏன்னா அவருக்குன்னு ஒரு வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருந்தார்.
அவர் இருந்த வீடு வாடகை வீடுன்னு நீங்கள் வாடகை கட்டிங்க. அந்த வீடு யார் கொடுத்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
வாடகை வீடு இல்லையா?
சொந்த வீடு. ஸ்டுடி பேக்கருங்கிற ஒரு காஸ்ட்லி காரில் தான் அவர் போனார். அது யார் கொடுத்தார்? என் குடும்பத்தில் பெண்கள் பேர பேரை எல்லாம் போட்டு நீ விபச்சாரம் பண்ணுற குடும்பம்டா. அண்ணாவை பற்றி விமர்சனம் செய்தால் அது அரசியல், காமராஜரை பற்றி விமர்சனம் செஞ்சால் அது ஜாதி. அடுத்தது ஒன்று வரும், இறந்து போனவரை பற்றி பேசலாமா? எனக்கு வர்ற விமர்சனம் இறந்து போனவங்க வர்றது தான் என் ஹிஸ்ட்ரி. கலைஞரை வந்து ஒரு பொது இடத்துல சந்தித்தாங்க. இது காமராஜர் என்ன சொன்னார், ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கு, என்ன பண்ணுவோ தெரியாது, எப்படி அதை வந்து இதை ஒழிக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அதை தடுத்து ஜனநாயகத்தை திருப்பி கொண்டு கொண்டு வர்ற பொறுப்பு உனக்கு இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் நடந்தது. ஆட்சியை நீ காப்பாற்று, இதை காப்பாற்று, அதெல்லாம் சொல்ல.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சமீபத்தில் காமராஜ் அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு திருச்சி சிவா அவர்கள் பேசின ஒரு விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருந்து, காமராஜ் அவர்கள் வந்து ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஏசிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லையா? அதில் என்ன குற்றச்சாட்டு இருக்குது, அதில் என்ன தப்பு இருக்குதுங்கிறது தான் கேள்வி. இன்றைக்கி ஏசி சலூன் கடையில் இருக்குது, சினிமா தியேட்டரில் இருக்குது, ஹோட்டலில் இருக்குது, பஸ்ஸில் இருக்குது, காரில் இருக்குது, டீ கடையில் இருக்குது. இன்றைக்கி எங்கே ஏசி இல்லை? ஒரு காலத்தில் ஃபேன் இருந்ததே பெரிய விஷயம். கையில் பணம் ஓலை, இப்போ ஃபேன் வந்துருச்சு, ஃபேன் போட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஏசி வந்து இன்றைக்கி ஏசிங்கிறது இல்லாத கூட கிடையாது. எல்லா இடத்துலையும் ஏசி இருக்குது. ராத்திரி எட்டு மணிக்கு ஆச்சுன்னா நீங்கள் போங்க, டொங்குன்னு ஆரம்பிக்கும் சத்தம், ஏசி சத்தம். ஆனால் இன்றைக்கி ஏசிங்கிறது ஒரு லக்ஸுரி கிடையாது. அதில் அதை சொன்னதில் என்ன தப்புங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அவர் ஏசியில் அரசாங்க விருந்தினர் மாளிகை எல்லாமே ஏசியாக தான் இருந்தது. அதனால தான் ஏசி பயன்படுத்தியிருக்காரு. அதில் என்ன தப்பு? ரொம்ப பெரிய குற்றம் மாதிரி சொல்கிறீங்க. ஏசி பயன்படுத்தினா தப்பா? புரியலையே. இன்னும் காமராஜர் செய்யக்கூடாத குற்றத்தை செஞ்ச மாதிரி பேசுகிறீங்க. அது அதை சுட்டி காட்டிவிட்டா இருக்கிறீங்க. இன்றைக்கி ஏசி இல்லாத உலகமே கிடையாது. ட்ரெயின், பஸ்ஸு எல்லாத்துலேயும் இருக்குது. அவர் ஏசி பயன்படுத்துறாரு, அதில் என்ன செய்தி இருக்குது எனக்கு ஒன்றும் தெரியல.
அவருக்கு வந்து சுகர் இருந்திருக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது சார். இது உண்மையா?
அது உண்மை, அது தெரியும் எங்களுக்கு பர்சனலாகவே தெரியாது. ஏன்னா அவருடைய டாக்டர் சௌரிராஜன் எங்களுக்கு ரொம்ப நெருக்கம். எங்கள் அண்ணன் ராஜாராமுக்கும் அவருக்கும் கா காமராஜர் அவர்களுக்கும் ரொம்ப நெருக்கம் இருந்தது. காரணம் என்னன்னா ரெண்டு பேரும் டயபிட்டிஸ்.
அதனால் த தன்னுடைய அந்த ச சர்க்கரை வியாதி சம்பந்தமான சந்தேகங்கள்லாம் வரும்போது சௌரராஜன் விட்டு கேட்பார், ஓ ராஜாராம கேளியா அவர் என்ன பண்ணிக்கிட்டார் இதுக்கு அப்படின்னு. உடனே சௌரராஜன் வந்து ஃபோன் போடுவார். த தலைவர் கேட்டார், ஐயா கேட்டார், என்ன பண்ணிக்கிட்டீங்க? இவர் வந்து தன்னுடைய அனுபவத்தை சொல்லுவார். ரெண்டு பேருக்கும் அந்த பயம் இருந்தது. பல சமயங்களில் வந்து அந்த உதாரணமாக நான் மறக்க முடியாத ஒரு விஷயம் வந்து பெரியார் இறந்த போது kamarajar என்ன பண்ணிட்டார், எங்கள் அண்ணனை கூப்பிட்டு ராஜாராம் என் பக்கத்தில் இருன்ட்டார். ராஜாராம் வந்து மற்ற இதெல்லாம் பெரியார் செய்ய வேண்டிய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவரையும் பார்த்துக்க வேண்டியதாக போச்சு. என்ன பயம்னா, கூட்ட நெரிசலில் வந்து கால் மேலே மிதிச்சு விட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற பயம் அவருக்கு இப்போ ரொம்ப இருந்தது. ஏன்னா எங்களை போடுற மருத்துவர்கள் அவரை பயமுறுத்தி வச்சது என்னென்னா, காலில் ரத்த காயம் பட்டுச்சுன்னா காலையே எடுக்க வந்துட வேண்டியதுன்ற மாதிரி அவரை பயமுறுத்திட்டாங்க. அவர் சாவை கண்டு பயப்படல, காலு கையெல்லாம் போய் விழுந்தா நம்ம என்ன ஆகுறதுங்கிற அந்த பயம்தான் அவருக்கு இருந்தது. அதனால தான் அந்த கால் விஷயத்தில் அவர் ரொம்ப பயந்தார், ரொம்ப பயந்தார். அதனால தான் அந்த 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 டைமில் பக்கத்துலேயே அவர் உட்காந்துக்கிட்டு இருந்தார், வச்சுக்கிட்டார். இதெல்லாம் வந்து இருந்தது. அதனால அன்னைக்கு வந்து நாங்கள் மருத்துவர்கள் கொடுத்த அட்வைஸ் தான், நீங்கள் ராத்திரி படுத்து தூங்கும்போது ஏசி போட்டுக்கிட்டு தான் தூங்கணுன்ட்டோம். அது தேவைப்பட்டுச்சு. அது பிளட் ப்ரெஷருக்கு, சர்க்கரை வியாதி எல்லாத்துக்குமே வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு தாங்குற சக்தியை கொடுக்கும். அதனால தான் ஏசி அட்வைஸ் மருத்துவர் ஆலோசனையில் தான் அவர் ஏசி போட்டுக்கிட்டார். அதை தான் அவர் சிவா சொல்லியிருக்கார். அதையே தப்பாக எடுத்துக்கிட்டு ஏன் கூ கூப்பாடு போட்டிருக்கேன், கூச்சல் போட்டிருக்கேன், எனக்கு ஒன்றும் புரியலை.
அதே மாதிரி வந்து காமராஜருடைய இறந்த அந்த கடைசி நொடிகள்ல கருணாநிதி அவர்களோட கையை பிடித்து தமிழ்நாட்டையும் ஜனநாயகத்தையும் வந்து நீ தான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் சொல்லப்படுது சார்.
இல்லை, அது வந்து த அது வந்து கலைஞரோடு அவர் பேசுனது உண்மை. ஆனால் கடைசி நேரத்தில் இல்லை. எமர்ஜென்சி அவசர நிலை இந்திரா காந்தி அறிவித்த உடனே அறிவித்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, அறி அவசர நிலை வந்து ராத்திரி சொல்கிறாங்க, காலையிலேயே வந்து மொரார்ஜி தேசாய், ஜெயபிரகாஷ் நாராயண், வட வட இந்திய தலைவர்கள் அத்தனை பேர்த்தையும் கைது பண்ணி உள்ளே போட்டாங்க, ஹவுஸ் அரெஸ்டில் போட்டாங்க. காலையிலே அது பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு எங்கள் அண்ணா இப்போ வந்து மந்திரியாக இருக்கார். இது மாதிரி நடக்குது, எப்போ வேணாலும் தமிழ்நாட்டில் நடக்கும்னு சொல்லி எங்களுக்கு செய்தி வந்திருக்குது. சாயந்தரம் தான் எமர்ஜென்சி டிக்ளேர் ஆகுது. டிக்ளேர் ஆன போது அந்த அம்மா த வட இந்தியா முழுக்க எமர்ஜென்சியில் பல பேரை கைது பண்ணிட்டாங்க. தென்னாட்டில் அவங்க பரவே இல்லை. தென்னாட்டில் என்ன ஆச்சுன்னா, நிஜலிங்கப்பா, சஞ்சீவ ரெட்டி, காமராஜ் போன்ற பெரிய தலைவர்கள்லாம் இங்கே இருக்காங்க. இவங்க ஒன்றா சேர்ந்து இதை எதுக்குறாங்க. ஆனால் இவங்க மூணு பேர்த்துக்கு என்ன பிரச்சனைன்னா ஆட்சியில் இல்லை. அதனால தான் அப்போ என்ன பண்ணாங்க, சஞ்சீவ ரெட்டி, நிஜலிங்கப்பா இவங்க மூணு பேர் சேர்ந்து கலைஞரை வந்து ஒரு பொது இடத்துல சந்தித்தாங்க. ஆசை தம்பி மூலமாக அரேஞ்ச் பண்ணி சந்தித்தாங்க. சந்தித்த போது kamarajar என்ன சொன்னார், ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்குது, எமர்ஜென்சிங்கிற பேரில் சர்வாதிகாரம் உள்ளே வர பார்க்குது. எங்கள் மூணு பேர்த்துக்கிட்ட அதிகாரம் இல்லை, உங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்குது. என்ன பண்ணுவோ தெரியாது, எப்படி அதை வந்து இதை ஒழிக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அதை தடுத்து ஜனநாயகத்தை திருப்பி கொண்டு கொண்டு வர்ற பொறுப்பு உனக்கு இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் நடந்தது. ஆட்சியை நீ காப்பாற்று, இதை காப்பாற்று, அதெல்லாம் சொல்லல. அந்த நேரத்தில் கா kamarajar சொன்னதை என்ன சொல்லுவாங்க, உனக்கு எனக்கு மத்தியில் தனிப்பட்ட முறையில் ப கொள்கை அளவில் பெரிய விரோதங்கள் இருக்கலாம், ஆனால் ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு நம்ம ஒன்றா சேரணும்னு kamarajar சொன்னார். அதை கேட்டு தான் கலைஞர் வந்து அந்த எமர்ஜென்சியை தீவிரமாக எதிர்த்தார். ஆனால் அந்த நேரத்தில் எம்ஜிஆர் வந்து எமர்ஜென்சியை தீவிரமாக ஆதரித்ததுனால கலைஞருக்கு அப்போ வந்து செல்வாக்கு குறைஞ்ச நேரம், காமராஜருக்கு செல்வாக்கு குறைஞ்ச நேரம், எம்ஜிஆர் எமர்ஜென்சி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டார். அப்படி தான் வந்து அது எப்போ எமர்ஜென்சியில் வந்து தமிழ்நாட்டு தலைவர்களை எப்போ கைது பண்ணாங்கன்னா, வடநாட்டில் கைது பண்ணிட்டாங்க. ஏறத்தாழ ஒரு ஒம்பது மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதிர்ச்சியில் தான் kamarajar இறந்தார். சக்கரை வியாதியினுடைய தாக்கம் ஒரு பக்கம், ஜனநாயகமே போயிடுச்சு, சர்வாதிகாரம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு தாக்கம் அவருக்கு பெருசாக இருந்தது. அப்போ அந்த டைமில் என்ன ஆச்சுன்னா, பங்களாதேஷ் இந்த அம்மா உருவாக்குச்சு. முஜிபுர் ரஹ்மான்றவர் தான் வந்து அவர் வந்து ஜனாதிபதியாக உட்கார வச்சு அங்கே உட்கார வச்சுது. அந்த ஆள் இந்திரா காந்தியை உருவாக்க வச்ச அந்த ஆள் தன்னை சர்வாதிகாரம் டிக்ளேர் பண்ணிவிட்டார். திடீர்னு பார்த்தா அவங்க அந்த குடும்ப முஜிபுர் ரஹ்மான் குடும்பமே சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்போ கா காமராஜர்கிட்ட வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, கேட்குறாங்க, ஆமாப்பா நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தா சுதந்திரத்தை கொண்டு போய் குடும்பத்திட்ட கொடுத்தா சும்மா விடுவாங்களான்னு. அதுதான் அவருடைய விமர்சனம். அது மாதிரி வந்து அந்த ஜனநாயகம் அடிபட்டு போகிற போகிற இதை வந்து இப்போ தாங்க முடியாமல் தான் அந்த மனக்கவலையில் தான் அவர் இறந்தார். இற இறந்தபோது அவருடைய உடலை வந்து உடனே சி சுப்பிரமணியம் வந்து உடலை வந்து தூக்கி லாரியில் வச்சுட்டு அவர் ஏறி நின்றுக்கிட்டார். இந்திரா காந்தி வந்துட்டாங்க. காமராஜருடைய புகழை பூரா தனக்கு விரோதியாக கருதப்பட்ட இந்திரா காந்தி அந்த காமராஜருடைய இறுதிச் சடங்குகளை வந்து பங்கெடுத்துக்கிட்டு அந்த தொண்டர்களை தான் பக்கம் இழுக்கிறதுக்கு அவங்க வந்தாங்க. அந்த நேரத்தில் கலைஞர் சாமர்த்தியமாக பூரா நிகழ்ச்சியும் தானே எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு எங்கள் அண்ணன் ராஜாராம் தான் அந்த கடைசி இதெல்லாம் ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்திரா காந்தி மலர் வளையம் வைக்கும்போது எங்கள் அண்ணன் தான் பிடிச்சி அந்த அளவுக்கு இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணார். இது என்னன்னா, அவருடைய அவர் இறந்த பிறகு அதுக்கப்புறம் தான் எமர்ஜென்சியில் தமிழ்நாட்டில் இறங்குனாங்க. கலைஞர் குடும்பத்தை இது பண்ணுறது எல்லாம். ஏன்னா தன்னை எதிர்த்து நின்ன காங்கிரஸ் தலைவர்கள் யாருமே இல்லை.
கலைஞர் தனியாக நிற்கிறாரு, எம்ஜிஆருங்கிற ஒரு சப்போர்ட்டு தனக்கு இருக்குது, அதை வச்சுக்கிட்டு தான் அந்த மாதிரி இறங்குச்சு. kamarajar இருந்தவரில் அவங்க வந்து எமர்ஜென்சியில் வந்து அந்த அட்ராசிட்டிஸ், அந்த எமர்ஜென்சி கால கொடுமைகள்லாம் kamarajar இருந்தவரில் நடக்கல, அவர் இறந்த பிறகு தான் நடந்தது. காமராஜருடைய இறுதி சடங்குக்கு அப்போ வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க, கடற்கரை எங்கே போயிற்று? யார் கேட்டால் தெரியுமில்ல? கண்ணதாசன். அவரை நினைவு சின்னம் அங்கே வைக்கணும்னு. அன்னைக்கு வந்து இப்போ இருக்குது kamarajar நினைவகம் எப்படி ஒரிஜினல் டிசைன் என்ன தெரியுமா கலைஞர் கொடுத்தது?
ஆமா சார்.
ஒரு கோபுரம், ஒரு கோபுரம், அதுக்கு முன்னாடி கைராட்டை, அதுதான் ஒரிஜினல். இது மத்திய அரசு அனுமதிக்கலை, கோபுரமும் கட்டக்கூடாது, கைராட்டையும் வைக்கக்கூடாதுன்ட்டு. இந்திரா காந்தி தோத்தப்புறம் தான் கைராட்டை வைக்கப்பட்டது. காமராஜருக்கு நினைவிடம் எங்கிட்டாங்க. அண்ணாவுக்கு பீச்சில் சிலை கிடையாது, நினைவிடம் இருக்குது. காமராஜருக்கு பீச்சில் சிலை இருக்குது, நினைவிடம் எங்கே இருக்குது? அவ்வளோதான். அப்போ ஒரு உத்தரவு போட்டாங்க, இனிமே இங்கே எதை எதுவுமே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. எம்ஜிஆருக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் தான் பண்ணாங்க. கலைஞருக்கு தனியாக சமாதி கட்டலான்னு இது பண்ணும்போது கடற்கரையில் புதுசாக இது பண்ணக்கூடாது, அதனால தான் அண்ணா சமாதியிலேயே வச்சாங்க. ஜெயலலிதாவுக்கும் அதே தான், எம்ஜிஆர் சமாதியிலேயே வச்சாங்க. புதுசாக ஒன்றும் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க, இருக்கிறத ரீமாடல் பண்ணிங்கட்டா. அதுக்கப்புறம் தான் அந்த கடற்கரை பிரதேசத்தில் எதுவுமே புதுசாக வரக்கூடாதுன்னு இது பண்ணிட்டாங்க. இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் இருக்குது. கலைஞர் வந்து அவருக்காக தான் அவருடைய சிலையை எல்லா இடத்துலையும் திறந்து வச்சார். அவருக்கு அருமையான நினைவு சின்னம் வச்சார். எவ்வளோ பண்ணார் அவர் வச்சிருந்த இது பார்த்தாக்கா ஒரு கோபுரம் மாதிரி. அதெல்லாம் இன்றைக்கி அம்மா ஒன்றிய அரசு அனுமதிக்கலை. இதையெல்லாம் மறைச்சிட்டு யாரை இந்த எந்த கூட்டம் வந்து திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதினு சொன்ன அந்த கூட்டம், அது அவருக்கும் அந்த ஆளுக்கு தானே கலைஞர் இந்த மாதிரிலாம் பேசுகிறவனுங்க. அதை பற்றி அவர் சட்டப்படல. அவன் புத்தி அவ்வளோதான் சொல்லிட்டு கா காமராஜருக்கு இவ்வளவு பண்ணார். ஆனால் இது நடந்தது இதுதான். கையை பிடிச்சிட்டு சொன்னது உண்மை. கையை பிடிச்சி சொன்னது எப்போனாக்கா எமர்ஜென்சி வந்தபோது கடைசி நேரத்தில் இல்லை. சிவா செய்த சொ செய்தி உண்மை. அந்த கடைசி காலத்தில் சொல்லலை. எமர்ஜென்சி எதிர்த்து வந்தபோது அந்த நடந்தது. முரசொல்லிலேயே அதை போட்டார். அந்த செய்தி நீங்கள் பா எடுத்து பார்க்கலாம். முரசொல்லியே இதை வந்து தப்புன்னு சொன்னாங்கன்னா அவங்க அவருடைய ஆட்களுக்கு அவ்வளோதான். அவங்க அவங்களுக்கு போய் என்னத்தை புரிய வைக்கிறது? இதை தப்புன்னு சொல்கிறாங்கன்னா கேட்டுக்க வேண்டியது தான். அதுதான் அவங்களுடைய ஐக்கியம். அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பேச முடியாது.
என்ன சர்ச்சைகள் வந்து அவர் மேல வந்திருந்தாலும் வந்து ஒரு ஒரு எளிமையான வாழ்க்கையை தானே சார் வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஏன்னா அவருக்குன்னு ஒரு வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருந்தாரு. அதே மாதிரி கல்யாணம் பண்ணிக்கல, அவங்க குடும்பத்துக்காக எந்த ஒரு விஷயமும் அவர் பண்ணிக்கவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி குற்றச்சாட்டு அவர் மேல வைக்கிறது
என்ன குற்றச்சாட்டுன்னு தான் திருப்பி திருப்பி கேட்குறேன். அவர் இருந்த வீடு வாடகை வீடுன்னு நீங்கள் வாடகை கட்டிங்களா? அந்த வீடு யார் கொடுத்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
சொல்லக்கூடாது.
அது வாடகை வீடு இல்லையா?
சொந்த வீடு, அதை வெளியில் சொல்ல முடியாது. இப்போ யார் கொடுத்தான்னு சொல்ல முடியாது. ஸ்டுடி பேக்கருங்கிற ஒரு காஸ்ட்லி காரில் தான் அவர் போனார். அது யார் கொடுத்தான்னு நான் சொல்ல மாட்டேன். சொன்னால் உடனே வந்துடும். என் குடும்பத்தில் பெண்கள் பேர பேரை எல்லாம் போட்டு நீ விபச்சாரம் பண்ணுற குடும்பம்டா நீன்னு ஆரம்பிச்சிருவானுங்க. அது அவனுங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் அதுதான், அதில் வந்துடுவானுங்க உடனே. ஒரு பாயிண்ட் தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அண்ணாவை பற்றி விமர்சனம் செய்தால் அது அரசியல், காமராஜரை பற்றி விமர்சனம் செஞ்சால் அது ஜாதி, பெரிய பிரச்சனையாக மாறிடும். அதனால தான் நாங்கள் வாய் மூடிட்டு இருக்கிறோம். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவராக வச்சுக்கிட்டு இருக்காங்க. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவராக காமராஜர்னா விட்டுருங்க, பேசக்கூடாதுன்னு விட்டுருங்க, ஏன் பேசுறீங்க? அடுத்தது ஒன்று வரும், இறந்து போனவரை பற்றி பேசலாமா? எனக்கு வர்ற விமர்சனம், இறந்து போனவங்க வர்றது தான் என் ஹிஸ்ட்ரி. புத்தர் இறந்து போயிட்டார், அவரை பற்றி ஏன் பேசுகிற? கோட்ஸே இறந்து போயிட்டான், என்னத்துக்கு அவரை பற்றி பேசுகிற? எட்டப்பன் செத்து போயிட்டான், காட்டி கொடுத்தவன் என்னத்துக்கு பேசுகிற? இறந்தவரை பற்றி பேசலாமா? ஏன் பேசுகிற? இதெல்லாம் வரலாறுன்னு வரும்போது இது நல்லது கெட்டதெல்லாம் பேச முடியாது. அதை தாங்கிறது சக்தி இல்லைன்னா பேசாத, அரசியல் பற்றி பேசாத. எழுத்தாளர் சமுத்திரம் என் கூட எனக்கு ரொம்ப நெருக்கம். அவர் ஒரு காமராஜருடைய ஜாதியை சேர்ந்தவர். அவங்க கூட்டத்திலே சொன்னார், தேசிய தலைவராக இருந்த kamarajar உங்கள் ஜாதி தலைவராக மாற்றிட்டீங்க எல்லாரும் சேர்ந்துன்னார். இன்றைக்கி அவங்க பண்ணது அதுதான். காமராஜருக்கு அவங்க புகழ் சேர்க்கல, அவரை பற்றி பல க கதைகள் விட்டாங்க. அப்துல் கலாம் வந்து அவர் ப அவர் முதலமைச்சராக இருந்தபோது படிச்சுக்கிட்டு இருந்தார். அவரை வச்சு டேம் கட்டினார்னு ஒரு கதை விட்டாங்க. யாரை கவலைப்படுத்துனீங்க? காமராஜரை தான் கவலைப்படுத்துனீங்க. காமராஜரையே தோற்கடித்தார்கள். நாங்கள் அண்ணாவை தோற்கடிக்கலையா? அரசியல் வந்தால் தோக்கிறது தான். அண்ணா தோ தோத்ததுக்கு பிறகு விஸ்வரூபம் எடுத்தார். kamarajar தோத்த பிறகு என்ன ஆனார்? அவ்வளோதான் கேள்வி. இதுக்கு மேலே நான் பேச விரும்பலை, அது ஒரு ஜாதி பிரச்சனையாக வந்துடும். வேண்டாம், அதோட விட்டுறலாம்.
அதே மாதிரி வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு பல கட்சி தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. காங்கிரஸுடைய மூத்த தலைவர் வேலுச்சாமி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, kamarajar அவர்கள் ஏசி இல்லாம தூங்க மாட்டார் அப்படின்னு சொன்னவங்க வந்து கீழ்ப்பாக்கில் தான் போய் சே சேர்க்கணும், புத்தி இருக்கவங்ககிட்ட நம்ம சொல்லலாம், பைத்தியத்துக்கிட்ட வந்து எந்த விஷயம் நம்மளால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பார்க்க வேண்டியது இல்லை. அதான் பேசுகிறவங்களாம் பைத்தியக்காரன்ட்டார். அப்புறம் நம்ம என்ன பேச முடியும்? அவர் ஒருத்தர் தான் புத்தாலி. அந்த புத்தாலிக்கிட்ட பைத்தியமெல்லாம் நாங்கள் எப்படி பேசுவோம்? நாங்கள்லாம் பைத்தியம்ட்டார். என்னத்துக்கு வம்பு? நாங்கள் பைத்தியக்காரராக கீழ்ப்பக்க போயிடுறோம். ஒரு ஜா ஜாக்கிரதையாக ம மவுண்ட் அண்ணா சாலையில் நல்லா சந்தோஷமாக சுற்றுட்டோம். அவ்வளோதான் சொல்லணும். எல்லாத்தையும் பைத்தியக்காரன்ட்டார்ல. kamarajar எதுக்கும் பூரா பைத்தியக்காரன்ட்டார். அறுபத்தேழில் kamarajar தோக்கடிச்சவங்க பூரா பைத்தியக்காரன்ட்டார். அவ்வளோதான். அது அது நம்ம என்ன பண்ண முடியும்? தமிழ்நாடே பைத்தியக்காரன் ஆகிப்போச்சு. அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்?
அதுக்கு நாம் பதில் சொல்கிறோம். எப்போ பைத்தியக்க பைத்தியக்காரன் நாம என்னத்துக்கு வேலுசாமி அவ்வளோ புச்சாலிக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் பைத்தியக்காரர்கள் ஏற்றுக்கொள்ளும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா, முதலமைச்சர் வந்து காமராஜரை பத்தி எந்த ஒரு விமர்சனமும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆனா இவரே குண்டும் வைப்பாரு, இவரே வந்து அதை கண்டுபிடிக்கிற மாதிரி நடிப்பாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் வந்து அவர் எழு- எழுப்பியிருந்தாரு.
அதை அதை பழனிசாமி தான் கரெக்டாக சொல்ல முடியும். முருகன் இதுக்கு போவார், அங்கே அண்ணாவை பற்றி கேவலமாக பேசாங்க, பேசாமல் எந்திரிச்சு வந்துடுவாங்க. கேட்டாங்க எங்களுக்கு தெரியாமல் நடந்துருச்சு, நாங்கள் அதை அந்த நேரத்தில் தலையை திருப்பிக்கிட்டு இருந்தோம் அங்கே அண்ணா திமுக காரனுங்க. அதே தான் அவருக்கு தெரியும். அவரே குண்டு வைக்கிறது, அதை எப்படி குண்டை தானே எடுக்கிறதுங்கிறது அந்த டெக்னிக்கலாக அவர் தெரிஞ்சதை அதை வந்து ஸ்டாலின் மேலே பேசுவார். அவருக்கு சொல்லிட்டார், என்னத்துக்கு அவரை பற்றி பேசுகிறீங்கன்னார். பேச வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு என்ன கேட்டாக்கா திருச்சி சிவா தேவையில்லாமல் அவருடைய பேரை இழுத்துருக்கார், தேவையில்லை. இன்றைக்கி அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்கு தான் இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு அரசியல் சக்தியாகவே இல்லை. ஜெயலலிதா சொன்னாங்க, kamarajar தோற்ற பிறகு அவர் வந்து மக்கள் திருப்பி அவரை ஏற்றுக்கொள்ளவே இல்லைன்றது தான் உண்மை. அதுக்கப்புறம் வரவே இல்லையே அவர். அண்ணா அறுபத்தி ரெண்டில் தோத்தார், அதுக்கப்புறம் தான் விஸ்வரூபம் எடுத்தார். kamarajar அறு அறுபத்தி ஏழு தோற்று போனார், அதுக்கப்புறம் அவர் அரசியலிருந்து வெளியே போயிட்டார், முடிஞ்சு போச்சு. அதைத்தான் ஜெயலலிதா சொன்னாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் பைத்தியக்கார பட்டம் கொட்டியிருக்கு. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்னா நீங்கள் பொ பொது வாழ்க்கைக்கு சொல்லக்கூடாது, இது பண்ணக்கூடாது.
அதே மாதிரி வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. பொன்முடி அவர்கள் வந்து சில சமூகங்களையும் அதே மாதிரி பெண்களையும் வந்து இழிவா பேசினனால தான் வந்து கட்சியிலிருந்தும் பதவியிலிருந்தும் வந்து அவரை நீக்கப்பட்டாரு. அதே மாதிரி திருச்சி சிவா அவர்களும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறாரு. அப்போ திமுக வந்து எந்த மாதிரியான நாகரிகத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க அப்படின்றது இந்த விஷயத்துலயும் நம்மளுக்கு தெரிய வருது அப்படின்ற மாதிரியும் அவர் பேசியிருந்தாரு.
யார் பேசுனது?
அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
சரி, ரைட்டு. நாங்கள் தான் பைத்தியக்காரனாச்சு, புத்திசாலிகள்லாம் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அங்கே சேர்றதுக்கு பார்க்குறாரு, ஒரு இதை வச்சுக்கிட்டு அந்த பக்கம் போகலான்னு பார்க்குறாரு. போட்டும், இதனால் என்ன இருக்குது? திமுக அந்த மாதிரி கட்சி தான். அங்கே கூட்டணிக்கு வந்து நிற்காது. போன ஒவ்வொரு தடவையும் வர்றிய பேரம் பேசுறதுக்கு முந்தின நைட்டு வரலும் அந்த பேரத்துக்கு வராது, அவ்வளோதான். சவாலு கூட்டம் ஆள் தானே. சரி, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவ உங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ கண்ணியமாக அப்பனும் மகனும் அடிச்சுக்கிட்டீங்கன்னு உலகத்துக்கே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் பேசுது. இன்னும் போகிற போக்க பார்த்தா அது எங்கே போவாங்க, பயங்க பய பயப்படுற அளவுக்கு அப்பனும் மகனும் அடிச்சுக்கிட்டாங்க. எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுற அளவுக்கு போயிட்டாங்க, பர்சனலாக பேசிக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட ஆள் வந்து மற்றவங்களுக்கு புத்தி சொல்கிறார். அப்பாவுக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சுன்னார்.
அன்புமணி. இப்போ திமுகவுக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சுங்கிறாரு. யாருக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சுன்னு தெரியல. வயதானதுனால புத்தி மழுங்கி விட்டதுன்னார் அப்பாவுக்கு. இப்போ திமுக புத்தி மழுங்கிடுச்சுன்றார். ஆக அவர் தான் சொல்லணும் யார் யாருக்கெல்லாம் புத்தி மழுங்கிடுச்சுங்கிறது அவர் தான் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். டாக்டர் இல்லை அவர் கொடுப்பார்.
கடைசியா ஒரு கேள்வி சார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ காங்கிரஸ்காரங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தவெக கட்சியினுடன் வந்து கூட்டணி வைக்க போறதாகவும் நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது.
தவெக யாருக்கிட்ட தான் போய் சேர போகுதுன்னு தெரியல. அவர் அவர் எல்லாம் எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் மேலிடம் ஒருத்தர் இருக்காருமா, அவர் சொல்லுவார் யார் கூட சேரணும். அங்கே தான் அங்கே தான் அவர் போக முடியும். விஜய் எடுக்கிற முடிவு இல்லை. இப்போ தானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கட்சியை ஆரம்பித்து ஒரு வருஷம் கழித்து விஜய் தான் முதலமைச்சர்னு போன வாரம் தான் சொன்னாங்க, தெரியுமில்ல. ஒரு வருஷம் ஆச்சு. ஆக அங்கேருந்து உத்தரவு வரல. யாரோ ஒருத்தர் பின்னணியிலிருந்து ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. பொம்மலாட்டம் ஆட்டு வைப்பார், ஆட்டுற ஆட்டுறவர் வேற எங்கேயோ இருக்கார். ஏபி நாகராஜ வசனம் தான், எய்தவன் எங்கோ இருக்க அம்பு வந்து அழுது விட்டு போகிறது பார். அது மாதிரி தான் இவங்கெல்லாம் அம்புகள். எய்தவர் யாரோ எங்கேயோ இருக்கிறாங்க. விஜய் கூட யார் கூட்டணி சேரணுங்கிறது வேற ஒருத்தர் டிசைட் பண்ணுவார். அப்போ தான் அவங்கெல்லாம் சேர்த்த முடியும். நீங்கள்லாம் பேசி சேர்த்த முடியாது.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுத்தோம். நன்றி சார்.